முதலாவதாக இந்த ஹஜ் பெருநாளை முன்னிட்டு ஜனாதிபதி அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற வாழ்த்து செய்தி இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை இடம்பிடிக்கிறது. நாட்டை கட்டியெழுப்புவதற்கு கூட்டு முயற்சி முக்கியமானது. ஹஜ் பெருநாள் வாழ்த்து செய்தியில் ஜனாதிபதி அனுர என்பது அந்த செய்தியாக இருக்கிறது. ஹஜ் யாத்திரை அர்ப்பணிப்பு மற்றும் தியாக வாழ்க்கை தொடர்பான உதாரணங்களை சித்தரிப்பதோடு சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் உருவாக்குவது அதன் முக்கிய நோக்கங்களில் ஒன்றாகும். ஒரு நாடாக நாம் முன்னால் உள்ள சவால்களை முறியடித்து நாம் விரும்பும் முன்னேற்றகரமான நாட்டை கட்டியெழுப்புவதற்கு அனைவரின் கூட்டு முயற்சி முக்கியமானது. ஹஜ் கொண்டாட்டம் அந்த பொதுவான நோக்கத்துக்காக கைகோர்க்க ஒரு சிறந்த தளத்தை உருவாக்குகிறது. உலக மக்கள் அனைவரின் இதயங்களிலும் சமத்துவம், சகோதரத்துவம் மற்றும் தியாக உணர்வுகளை உருவாக்கும் ஹஜ் கொண்டாட்டம் உலக அமைதிக்கான ஒரு சிறந்த செய்தியாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுத்துள்ள ஹஜ் பெருநாள் வாழ்த்து செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்கள் மிகுந்த பக்தியோடு இன்று ஹஜ் பெருநாளை கொண்டாடுகிறார்கள். இஸ்லாமியர்களின் நம்பிக்கையின்படி அல்லாஹ் மீதான இப்ராஹிம் நபியின் பக்தியும் ஒப்பற்ற தியாகத்தையும் குறிக்கும் ஹஜ் பெருநாள் இஸ்லாத்தின் ஐந்து பெரும் கடமைகளில் ஐந்தாவது கடமையாக கருதப்படுவதா கருதப்பட்டு கருதப்படும் மக்கா யாத்திரையின் காரணமாக தனித்துவமாக இது அமைந்திருக்கிறது. மதம் மானிட சமூகத்தை மனித நேயத்தோடு பூரணப்படுத்தவும் நல்ல சமுதாயத்தை உருவாக்கவும் எதிர்பார்க்கிறது. உலகம் முழுவதிலும் இருந்து வருகை தருகின்ற அனைத்து முஸ்லிம்களும் ஒற்றுமையோடு இறைவனை வணங்குவதற்காக மக்காவுக்கு வரும் இந்த ஹஜ் யாத்திரை ஏனைய அனைத்து மதங்களோடும் சமத்துவமாக வாழும் போதனையை உள்ளடக்கியது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். மேலும் இந்த ஹஜ் யாத்திரை அர்ப்பணிப்பு மற்றும் தியாக வாழ்க்கை தொடர்பான உதாரணங்களை சித்தரிப்பதோடு ஹஜ் கொண்டாட்டத்தின் முக்கிய நோக்கமாகவும் இருக்கின்றது. எனவே உண்டு இல்லை என்ற இடைவெளி மற்றும் வேறுபாடுகளை கடந்து சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் உருவாக்குவது ஹஜ்ஜின் முக்கிய நோக்கமாக நோக்கங்களில் ஒன்றாக இருக்கிறது. ஒரு நாடாக நம் முன்னால் உள்ள சவால்களை முறியடித்து நாம் விரும்பும் முன்னேற்றகரமான மற்றும் நாகரிகமான நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தேவையான சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் மாற்றத்தை மேற்கொள்வதில் அனைவரின் கூட்டு முயற்சி, தலையீடு மற்றும் பங்கேற்பு மிகவும் முக்கியமானது. ஹஜ் கொண்டாட்டம் அந்த பொதுவான நோக்கத்திற்காக கைகோர்க்க ஒரு சிறந்த தளத்தை உருவாக்குகிறது என்பதையும் நான் இங்கே நினைவு கூர்கின்றேன். உலக மக்கள் அனைவரின் இதயங்களிலும் சமத்துவம், சகோதரத்துவம் மற்றும் தியாக உணர்வுகளை உருவாக்கும் ஹஜ் கொண்டாட்டம் உலக அமைதிக்கான ஒரு சிறந்த செய்தியாகும். ஒருவரையொருவர் சந்தேகத்தோடும் வெறுப்புணர்வோடும் சகோதரத்துவத்துடனும் அன்புடனும் வாழும் முன்னேற்றகரமான மற்றும் நாகரிகமான நாட்டை கட்டியெழுப்ப நமது அரசாங்கம் எடுக்கும் முயற்சியில் தமது புனிதமான நம்பிக்கையுடன் அனைத்து இஸ்லாமியர்களும் ஒன்றாக கொண்டாடும் ஹஜ் பெருநாள் நமது பயணத்துக்கு பெரும் ஆசீர்வாதமாகும். இந்நாட்டிலும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் ஈதுல் ஹல்லா ஹஜ் பெருநாள் நல்வாழ்த்துக்கள் என்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க.